அண்மை செய்தியை பார்க்கின்றோம். சென்னையில் மன வளர்ச்சி குன்றிய கல்லூரி மாணவியை பாலியல் வன்கொடுமை செய்த விவகாரத்தில் இருவர் கைது செய்யப்பட்டிருப்பதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. கூடுதல் விவரங்களுடன் செய்தியாளர் சுப்பிரமணியன் இணைப்பில் உங்கள் விவரம்.
சென்னையில் கல்லூ மனவளர்ச்சி குன்றிய கல்லூரி மாணவியை பாலியல் வன்கொடுமை செய்த வழக்கு தொடர்பாக சிந்தாதிரிப்பேட்டை அனைத்து மகளிர் போலீசார் வழக்கு பதிவு செய்திருந்தார்கள். ஒன்பது பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு என்பது செய்யப்பட்டிருந்தது. ஒரு ஆண்டாக பாலியல் வன்கொடுமைக்கு உள்ளாக்கப்பட்ட அந்த மாணவியிடம் போலீசார் விசாரணை நடத்தினார்கள். மருத்துவ பரிசோதனைக்கும் உட்படுத்தப்பட்டார்கள். இதன் தொடர்ச்சியாக அவர் அளித்த வாக்குமூலத்தின் அடிப்படையில் இரண்டு பேரை போலீசார் கைது செய்திருக்கிறார்கள். அதில் ஒருவர் சுரேஷ், கல்லூரி மாணவர், திருவள்ளூர் மாவட்டத்தை சேர்ந்தவர். மற்றொருவர் பல் பன்னெண்டாம் வகுப்பு பள்ளி மாணவன் என்பதும் விசாரணையில் தெரிய வந்திருக்கிறது. இரண்டு பேரையும் கைது செய்த போலீசார் நீதிமன்ற காவலுக்கு உட்படுத்துவதற்கான நடவடிக்கைகள் போலீசார் ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறார்கள். அது மட்டுமல்லாமல் இந்த வழக்கில் இன்னும் சில சிலர் தலைமறைவாக இருப்பதாக காவல்துறை தரப்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அது தொடர்பான விசாரணையிலும் போலீசார் தீவிரம் காட்டியுள்ளனர்.
உங்கள் விவரங்களுக்கு நன்றி.